வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குரு பாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வைகாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நடமாடும் தெய்வமாக இன்றும் இருக்கக்கூடிய நம்முடன் இருக்கக்கூடிய சாட்சாத் ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய ஜனனம் எடுத்த ஜென்ம நட்சத்திரம் ஜெயந்தியை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை படை கடைபிடித்து கொண்டு நாம் அனைவருக்கும் பரிபூர்ண குரு கடாட்சமானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் இந்த பதிவானது பதிவிடுகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா ஜெயந்தி பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அவர்கள் இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்த நாள் அவருக்கு ஜெயந்தி. இவரை பற்றியதான் இன்றைய தினம் நாம் பதிவில் பார்க்க போகிறோம். எதற்காக நாம் இதை முக்கியமாக செய்ய வேண்டும் என்றால், தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, ஆச்சாரிய தேவோ பவா, அதிதி தேவோ பவான்னு சொல்லியிருக்கு. நமது தாயார் தகப்பனார் முதலாவதாக வணங்க வேண்டும். இரண்டாவதாக இந்த லோகத்துக்கே குருநாதராக இருக்கக்கூடிய குருவை நாம் வணங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அதிதி தேவோ பவா தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்போ தான் தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். இவா மூணு பேரும் விட்டுட்டு அவர் போய் நேராக போய் நம்ம போய் தெய்வத்தை பார்த்தோம்னாக்கா எந்த விதத்திலும் அருளானது கண்டிப்பாக கிடைக்காது. தாயை நிஷித்தம் பண்ணாலும் சரி, தந்தையை நிஷித்தம் பண்ணாலும் சரி, குருவை நிஷித்தம் பண்ணிட்டு தெய்வத்தை மட்டும் நம்ம போய் பார்த்தோம்னா எந்த விதமான பலனும் கிடையாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வைகாசி மாதம் அனுராதா நட்சத்திரத்தில் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்தவர் காஞ்சி ஸ்ரீ மஹா பெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் இந்த பூவுலகம் முழுவதும் கால்நடையாகவே சுற்றி திரிந்து மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் இறைவனின் பக்தி என்னும் மார்க்கத்தையும் மற்றும் இந்து சமயத்தையும் அனைவரிடமும் பூரணமாக சந்நியாசியாக இருந்து கொண்டு மிகவும் எளிமையாக இருந்து பூவுலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் எடுத்துரைத்தார் ஆதிசங்கர பகவத்பாதாள். சாட்சாத் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் அவரேதான் மீண்டும் இந்த பூ உலகில் காஞ்சிபுரம் மாநகரத்தில் சாட்சாத் ஸ்ரீ காமாட்சி சுரூபமாகவும் ஸ்ரீ பரமேஸ்வரர் சுரூபமாகவும் காஞ்சி காமகோட்டி பீட்டாதிபதியாக ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளாக பொறுப்பேற்றுக் கொண்டு ஆதிசங்கர பகவத்பாதாள் என்ன செய்தாரோ அதை போலவே மிகவும் எளிமையாக சன்னியாசியாக இருந்து கொண்டு இந்த பூவுலகம் முழுவதும் தன்னுடைய கடைசி காலம் இருக்கும் வரை உள்ளவரை கால்நடையாகவே சுற்றித் திரிந்து நாம் அனைவருக்கும் இறைவனின் பக்தியையும் மற்றும் இந்து சமயத்தையும் பரப்பி நாம் அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டு வந்திருந்தார் மகா சுவாமிகள். இன்றைக்கும் அவர் வந்து நம்ம வந்து முக்தி அடைஞ்சிட்டாருன்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, இன்றைக்கும் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி ஸ்ரீ மஹா பெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகர சரஸ்வதி மகா சுவாமிகள் நம்முடைய அனைவருடைய ஹிருதயத்திலும் வாசம் செய்து கொண்டு நாம் அனைவரையும் காப்பாற்றிக் கொண்டு வருகிறார் என்றால் அதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது, சந்தேகமும் இல்லை. ஆகவே நாம் அனைவரும் ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகள் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தினத்தன்று நமது கிரகங்களில் இல்லங்களில் அவருடைய சித்திரப்படம் வைத்து அல்லது அவருடைய பாதுகையானது நமது கிரகங்களில் இல்லங்களில் இருக்குமேயானால் அந்த பாதுகைக்கு பூஜை செய்து நாம் அனைவரும் இந்த பூலோகத்திற்கே குருநாதராக இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாபெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள் அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக மனப்பூர்வமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் நமது குருநாதர் காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர மகாசுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே நாம் தாங்கள் அனைவரும் இந்த பதிவினை அவசியமாக பார்த்து சிறிது கூட அலட்சியம் காட்டாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் கடைப்பிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அடியேன் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கும்.